ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மலைகளின் இளவரசியான கொடைக்கானலில் முக்கியமாக சில முருகன் கோவில்கள் இருக்குங்க. இந்த கோவில்கள் பழமையான சக்தி வாய்ந்த கோவில்களாகும். வில்பட்டி முருகன் கோவில், பூம்பாறை முருகன் கோவில், கும்பூர் முருகன் கோவில், பண்ணைக்காடு முருகன் கோவில் மற்றும் தாண்டிக்குடி முருகன் கோவில். முருகன் கோவிலில் குறிப்பாக சுயம்பு முருகன் சில இடங்களில் மட்டும்தாங்க இருக்கார். ஆமாங்க, இப்போ நம்ம பார்க்க போகிறது கும்பூர் ஶ்ரீ சுயம்பு வேலப்பர் கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கொடைக்கானல்லேருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்தில் மன்னவனூர்ன்ற கிராமம் இருக்குது. மன்னவனூர்லேருந்து கீழே சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்தில் கும்பூர் கிராமம் இருக்குது. கொடைக்கானல்லேருந்து மன்னவனூர் வரைக்கும் பஸ் ஃபெசிலிட்டிஸ் டைமிங்க்கு இருக்குங்க. மன்னவனூர்லேருந்து நம்ம கும்பூர் போனோம்னா ஜீப்லேயோ இல்லை ஓன் டிரான்ஸ்போர்ட்லேயோ தான் இல்லை நடந்து தான் போக முடியும். பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன கோவிலுங்க, ஆனால் சக்தி வாய்ந்த பழமையான கோவில் இது. போகர் அகத்தியர்லாம் வந்து வழிபட்ட கோவில் இது. பூம்பாறை முருகனை பற்றி ஆல்ரெடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முனிவர்கள் பழனிக்கு போகிறதுக்கு முன்னாடி கொடைக்கானல் வழியாக தான் பழனிக்கு போனாங்கன்னு சொல்கிறாங்க. கும்பூர் முருகன் லிங்க வடிவில் முதுகுப்புறத்தை பக்தர்கள் பார்க்குமாறு தரிசனம் தர்றாரு. அதாவது அவர் பழனியை பார்த்தவாறு உட்கார்ந்துருக்காரு. அதனால் பக்தர்கள் நமக்கு முதுகுப்புறத்தை தான் பார்த்து தரிசிக்க முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கூடி சீக்கிரம் நல்ல பலன் கிடைக்கும். நான் போனப்போ ஒரு நியூ மேரிட் கப்பல் வந்து அங்கே இருக்க ஐயர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் கல்யாணம் நடந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பழனி தைப்பூச திருவிழாக்கு அப்புறம் பூம்பாறை கோவில் திருவிழா நடக்கும். பூம்பாறை கோவிலுக்கு அடுத்து கும்பூர் முருகன் கோவில் திருவிழா நடக்கும். இங்கே நிறைய சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடங்க இருக்குங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா சுற்றுலா வந்த மாதிரி இருக்கும், முருகனை பார்த்த மாதிரி இருக்கும். வியூவர்ஸ், கொடைக்கானல் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற முருகன் கோவில்களை விசிட் பண்ணி பாருங்கள். குறிப்பாக கும்பூர் முருகனை விசிட் பண்ணி பாருங்கள். வியூவர்ஸ், நீங்கள் ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா இல்லை இனிமேல் போனீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்ற கோவில்களை பற்றி நான் கூடி சீக்கிரம் வீடியோ போடுறேன். Thank you friends.